Hello friends, Akhil real estate. நான் உங்கள் அருண் பேசுங்க. நம்ம இன்னைக்கு புதுசாக ஒரு வீட்டு மனை பார்க்க வந்திருக்கோம். இது அப்ரூவல் பிளாட்டு. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டையிலங்க. அருப்புக்கோட்டையில் ஒரு அஞ்சரை ப்ளஸ் அஞ்சரை சென்டு, ரெண்டு சென்டுங்க, ரெண்டு அஞ்சரை சென்டுங்க. ஒரு தெற்க பார்த்து ஒரு அஞ்சரை சென்டு, வடக்க பார்த்து ஒரு அஞ்சரை சென்டு. சதுர அடிக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. பார்ட்டி வந்து அர்ஜென்ட்டாக இடத்த சேல் பண்ணணுன்னு இருக்காங்க. அதுக்கு தான் உரிமையாளர் நம்பர் கொடுத்துருக்கேன். ரேட்டு வந்து ஃபிக்ஸடு இல்லைங்க, நெகசிபிள் தான். நீங்கள் அவங்ககிட்ட பேசிக்கலாம். அப்படி ஒரு வேளை அவங்ககிட்ட பேச்சுவார்த்தைக்கு உடனும் இல்லைன்னா நீங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய என்னுடைய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டேரெக்டாக அவங்ககிட்ட கூப்பிட்டு போகிறேன். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசி கம்மியாக எடுக்கலாங்க. அவங்க அர்ஜென்ட்டாக சேல் பண்ணணுன்னு இருக்காங்க. பணத்தோடு வாங்க, உட்காந்து பேசி கம்மியாக எடுத்தார். அருமையான இடங்க இது. மதுரை ஏர்போர்ட்லேருந்து இருபத்தஞ்சி கிலோமீட்டர் இந்த பிளாட் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதுரை டு தூத்துக்குடி போர்வேலேருந்து கரெக்டாக நூறு மீட்டரில் இருக்குது. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு இருக்குது. இதோடைய அருகாமையில் மிக பிரம்மாண்டமான மருத்துவமனை வேலை நடந்துட்டு அதோடைய அருகாமையில் தான் சுற்றி ஃபுல்லாக வீடு இருக்குது. நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறிக்கலாம். ஒவ்வொரு ஊர்லேயும் செண்டு, சதுரடி, கூலி கணக்கு இப்படிலாம் இருக்குது. அருப்புக்கோட்டையில் வந்து சதுரடி கணக்கு. சதுரடிக்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாப்புல. நம்ம டேரெக்டாக போவாங்க. கீழே பார்ட்டி நம்பர் இருக்குது, நீங்களே கூட டேரெக்டாக போகலாம். பார்ட்டி டு பார்ட்டி உட்காந்து பேசுங்க. ஒத்து வழியா முன்னாடி இருக்க என்னுடைய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். நேராக கூப்பிட்டு போகிறேன். கம்மியாக பேசி எடுத்தார்.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நன்றி.
பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கிருங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ எங்கள் சேனலில் இருக்குது, அதை பா.